இந்த மாதிரி ஒரு பொடியை நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பச்சை பூண்டு தான். பச்சை பூண்டு நல்லா தோலை உரிச்சிட்டு நல்லா எடுத்துக்கோங்க. தோலோடு வேணும்னாலும் கூட நம்ம இடிச்சிக்கலாம். நல்லா இடிச்சிக்கணும், பஞ்சு போல் இடிச்சிக்கணும். நல்லா இடிச்சிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். 1/4 டீஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கணும். உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாத்தூள் இருந்தால் கூட பரவாயில்லை, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்கிட்ட தனித்தனியாக இருக்குது, அதனால் நான் தனித்தனியாக போடுறேன். மல்லித்தூள் போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னாலும் வேண்டாம். எனக்கு தேவையாக இருந்துச்சு, அதனால் நான் போட்டுக்கிட்டேன். வெறும் மிளகாய் மட்டும் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் போட்டு நம்ம இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் அரைச்சது எல்லாமே போட்டிருப்பாங்க பாருங்கள். மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சிருப்பாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயை விட்டு நல்லா குழச்சி விட்டுக்கோங்க. நமக்கு எத்தனை இட்லி சாப்பிட்றோன்றதே நமக்கு கணக்கு தெரியாது. இந்த மாதிரி நம்ம ஒரு பொடி செஞ்சு சாப்பிட்டோம்னா இது உடனடியாக செஞ்சிடலாம். உடனுக்குடனே செஞ்சு சாப்பிட்ற பொடி இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you for வாட்சிங்.